Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க மொத்தம் ஒரு ஏக்கர் எண்பத்தெட்டு சென்ட்டுங்க. பஞ்சாயத்து தார்சாலை முகப்பிலேயே அமைந்துள்ளது. இது எங்கே இருக்குது, என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அடிக்கடி வீடியோக்கள் அப்லோடு செய்துக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு பிடிச்சமான இடம் வரும்போது உடனே நீங்கள் கால் பண்ணி அந்த இடத்த பார்த்துட்டு வாங்கிக்கலாங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிக்குன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது இடம் பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ரோடு பாயிண்டில் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி எழுபது அடி இரநூத்தி எண்பது அடி அகலம் வருங்க தார் ரோடு பாயிண்டில். இடம் பார்த்திங்கனாக்க கிழக்கு பார்த்து அமைந்துள்ளதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க, சூப்பராக இருக்கும். எல்லா பயிருமே இதில் வருங்க. இது வந்து பார்த்திங்கனாக்க போரு ஃப்ரீ சர்வீஸோ எதுவும் கிடையாதுங்க. வெறும் பண்ணை நிலம் மட்டும்தான். ஆனால் குறைந்த விலையில் நமக்கு லோ பட்ஜெட்டில் கிடைக்கும். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க நம்ம திருச்சி மாவட்டங்க, நாமக்கல் டு துறையூர் செல்லும் சாலை, கண்ணனூர் பாளையத்திலேருந்து உள்ள ஸ்ட்ரைட்டாக இந்த இடத்துக்கு வந்துடலாம். அங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு நான்கு கிலோமீட்டர் தொலைவு வருங்க. மெயின் ரோட்டிலேருந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு பாயிண்ட்டு தாங்க. அதனால் போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த இடம் பார்த்திங்கன்னா அருமையான ஒரு கோழி பண்ணை அமைக்கிறவங்க விருப்பப்படுறீங்க, ரெண்டு ஏக்கர் வேணும் அப்படின்னு கேட்டிங்களா கூட பாருங்கள். நம்மகிட்ட ஏற்கனவே கோழி பண்ணைக்கெலாம் கேட்டிருந்தீங்க. மீடியமான கோழி பண்ணை அமைக்கலானாக்கா, ஏன்னா கிழமையில் நல்லா நீளங்க. ரோடு பேஸும் பார்த்திங்கன்னா இரநூத்தி எழுபது எண்பது இரநூத்தி ஐம்பது அடி அகலமும் இருக்குது. அதனால் சூப்பராக இருக்கும். நல்லா சதுரமாக இருக்குது இடம் பார்க்குறதுக்கு. பண்ணைக்கும் பிரச்சனையே இல்லை. அதுலேருந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் பக்கமாக வரும். வில்லேஜ் வீ வீடுகள்லாம் நிறைய இருக்கிற ஏரியா. அதனால் அதுவும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. இல்லை நீட்டாக அமைதியான முறையில் ஒரு அருமையான பண்ணை அமைச்சு குறைந்த விலையில் வாங்கி செம்மண் பூமியில் தோட்டம் அமைச்சோ எது வேணாலும் இந்த லேண்டில் செஞ்சுக்கலாங்க. அனைத்து பயிரும் சிறப்பாக வளருங்க. ஏன்னா பாருங்கள், நல்ல செம்மண் பூமிங்க. உங்களுக்கு போர் போட்டிங்கனாலும் தண்ணீர் கிடச்சிருங்க. ஏன்னா இதிலேருந்து ஜஸ்ட்டு ஒரு இரநூறு மீட்ரு தொலைவிலேயே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தற்போது பார்த்திங்கன்னா பயிர் நட்டுட்ருக்காங்க. நெல் பயிர் வந்து உழவு செய்து பயிர் இப்போ நட்டுட்ருக்காங்க. அதனால் நீங்கள் வந்தீங்கன்னா கூட நான் அதுவும் கூட காட்டுறேன் பாருங்கள். அதனால் தண்ணீர் கிடைக்குங்க, தண்ணீர் பிரச்சனை இல்லை உங்களுக்கு. போர் போட்டால் சூப்பரான தண்ணீர். தண்ணீர் பார்த்திங்கன்னா நல்லா குடிக்கிற மாதிரி இருக்கும். மினரல் வாட்டர் மாதிரி நீட்டாக இருக்குது. ஏன்னா நாங்கள் குடித்து பார்த்தோம், அந்த பக்கத்து லேண்டில் உள்ளதில் குடித்து பார்த்தோம், தண்ணீர் சூப்பராக இருக்குது. உப்பு தண்ணி கிடையாது, நல்ல தண்ணிங்க. அதனால் பாருங்கள். இது வந்து இதனுடைய லேண்டினுடைய விலை பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு ஏக்கர் எண்பத்தெட்டு சென்ட்டும் சேர்த்து டோட்டலாக அவர் வந்து சொல்லியிருக்கிறது பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் சொல்லியிருக்காங்க. இருபத்தஞ்சி லட்ச ரூபா மொத்தமாக சொல்லியிருக்காங்க. மொத்த விலை இருபத்தஞ்சி. உடன் கிரயம் அப்படின்னு வந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் அனுசரித்து கொடுப்பாருங்க. ஏன்னா டைரக்ட் ஓனருங்க எனக்கு. ஏன்னா அவருடைய ஓன் ப்ராப்பர்ட்டி நம்மகிட்ட சொல்லியிருக்காருங்க.
அதனால் நல்ல முறையில் சூப்பராக பண்ணிக்கலாங்க. இந்த இடம் குறைந்த விலையில் முடிஞ்ச அளவுக்கு அவர்கிட்ட பேசி நம்ம நல்ல முறையில் உங்களுக்கு ரேட்டு ஃபைனல் பண்ணி தரேங்க. உடன்கரைனா முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து கொடுத்துருவார். அதனால் தேவைப்படுற நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நம்மக்கிட்ட அனைத்து விதமான நிலங்களும் இருக்குது. வீடுகள், வீட்டு மனைகள் போன்ற அனைத்துமே இருக்குது. நம்ம விநாயகர் ரியல் எஸ்டேட்டை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க, பார்க்க சொல்லுங்கள். நம்மளதில் நிறைய வீடியோஸு அப்லோட் ப செய்து வச்சுருக்கேன். இன்னும் கண்டினியூவாக நம்ம அப்லோடு செய்துக்கிட்டே இருக்க போகிறோம், பாருங்கள். இதெல்லாம் வாங்கி வச்சு அழகாக ஒரு ஃபென்சிங் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ பார்த்தாலும் நல்ல விலை உயரக்கூடிய இடங்க. ஏன்னா மெயின் ரோடு நான்கு வழிச்சாலை ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இதனோட ரேட்டு வேறு லெவல் ஆகிடுங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம், thank you.